அதிமுகவின் பித்தலாட்டம் சிக்கியது. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தியை மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக வெடிக்க வச்சாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி அதிகாரப்பூர்வமாக அதிமுகவில் இணைந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி பல இடங்களில் பரவதை பார்க்க முடிந்தது. அண்ட் எதற்காக இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் ஏற்கனவே முக்கியமான நபர்கள்லாம் விலகிட்டாங்க, கட்சி இனி அடுத்த கட்டத்திற்கு நகர வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி பல பேச்சுகள் தொடர்ச்சியாக பேசுவதை நம்ம கேட்க முடிகிறது. அந்த வகையில் இப்போ திமுக தான் இந்த வேலைகளை செய்கிறாங்கன்னா அதிமுகவும் அதே வேலைகளை செய்து அதை ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு செய்தி போல கொண்டு வர்றதுக்காக முயற்சிருக்காங்க. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய குருதிக்கொடை பாசறை மாநில துணைத் தலைவராக இருந்தவர் அவர். சிவகாசியில் செங்கமல நாச்சியாரில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எம் மாரியப்பன் அந்த கட்சியிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சர் கேடி ராஜேந்திர பாலாஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய தலைமையில் இணைந்ததாக சொல்கிறாங்க. உண்மையிலே அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது அதிமுக வேண்டுமென்றே நாம் தமிழர் கட்சியை ஒரு விளம்பரத்திற்காக பயன்படுத்தியிருக்காங்க. தலைப்பில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகின்னு போட்டாதான் உடனே பார்த்திங்கன்னா நாம் தமிழர் பிள்ளைகள்லாம் அது என்னன்னு உற்று நோக்குவாங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு இழிவான செயலை செய்திருக்காங்க. இதற்கு ஆதாரபூர்வமாகத்தான் நம்ம இப்போ பதிவு பண்ணியிருக்கிறது. 26/1/2021, எப்போ 2021லேயே கட்சியில் பார்த்திங்கன்னா கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி அவர் செயல்பட்டு வந்ததால் அவருக்கு அடிப்படை உறுப்பினரிலிருந்து முழுக்கமையாக நீக்கப்படுறாரு. அதனால் அவருடைய கருத்துக்கும் எந்த செயலுக்கும் கட்சி பொறுப்பேற்காதுன்னா அண்ணன் seeman அவர்கள் எப்போவோ சொல்லிட்டாரு. சொல்லி 4 வருஷத்துக்கு அப்புறமும் அவர் எப்படி நாம் தமிழர் கட்சி ஆளாக இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது போல செய்யறது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற தவறான செய்தியை அவங்க பதிவிடலாம், ஆனால் அதை அப்படியே கேட்டு வாங்கி போடுறதா ஊடகத்தின் வேலை. இதை பதிவு செய்த அந்த ஊடகம் அதை ஒரு ஃபேக்ட் செக் பண்ணுறதுங்கிற மாதிரி எதுவும் பார்க்க மாட்டாங்களா? அவர்களுக்கும் இது தெரியல அப்படிங்கிறது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது.